பிறவி பிணி தீர இப்பாடலை பாடவும். என் குறை தீர நின்று ஏத்துகின்றேன் இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறைகான்? இரு நீள் விசும்பின் முன்குறை காட்டி மெலிகின்ற மேருடை மெல்லியலாய் தன் குறை தீர எங்கோன் சடைமேல் வைத்த தாமரையே. இப்பாடலின் பொருள்: இனி நான் மீண்டும் பிறவியை பெற்றேனாயின் அது உன் குற்றமே அன்றி வேறு யாரு குற்றம்? எம் பெருமானாகிய சிவபெருமான் உன்னுடன் கொண்ட ஊடலை தீர்க்கும் பொருட்டு தன் குறையை நீக்கி தன் சடாமகுடத்தின் மேல் வைத்த உன் திருவடி தாமரைகளையே நானும் என் குறைகளை தீர்க்குமாறு வேண்டி தொழுது நிற்கின்றேன் தாயே. அன்னையே, மின்னலையும் பளிக்கும்படியான நுண்ணிய இடையை உடையவளே, மெல்லிய இயல்பினளே, நான் உன் திருவடி தாமரைகளை என்றும் போற்றி வணங்குகின்றேன் தாயே, என்னை காத்தருள வேண்டும். பிறவி பிணி தீர இப்பாடலை பாடவும்.